ரகுல் பிரீத்தி சிங் தடையற தாக்க, புத்தகம், என்னமோ ஏதோ இந்த மாதிரி tamil படங்கள்ல நடிச்சும் இங்க சரியான வாய்ப்புகள் அமையாததால ஆந்திரா பக்கம் போனாங்க. அங்க அவருக்கு ஒரு பெரிய ஓபனிங் சமந்தா மூலமா கிடைச்சது. சமந்தா தமிழுக்கு வந்து தனுஷ், விஜய் படங்கள்ல நடிக்க ஆரம்பிச்சதுனால தெலுங்குல பெரிய ஹீரோக்களோட படங்கள்ல நடிக்க வாய்ப்பு கிடைச்சு முன்னணி இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த நேரத்துல தமிழ்ல தொடர்ந்து ஹிட் கொடுத்துட்டு இருந்த கீர்த்தி சுரேஷ் தெலுங்கு பக்கம் தாவ, தெலுங்குல எப்படி சமந்தா கிட்ட இருந்து வாய்ப்புகள் எல்லாம் பெற்றாங்களோ அதே மாதிரி இப்ப தமிழ்லயும் சமந்தா கிட்ட இருந்து வாய்ப்புகள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்ப மகேஷ் பாபுவோட tamil தெலுங்கு படம், சூர்யா படம்னு ரீஎன்ட்ரியே பெரிய ஹீரோக்களோட ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அதோட கீர்த்தி பேசக்கூடிய சில பெரிய படங்களோட வாய்ப்புகளை தட்டி பறிக்க தன்னோட மேனேஜரை ஏவி விட்டுருக்காங்களாம். இதனால கடுப்பான கீர்த்தி கடுகடுன்னு இருக்காங்களாம். இப்படி சமந்தா இடத்தை பிடிச்சது மட்டும் இல்லாம கீர்த்தி சுரேஷோட பெரிய பட வாய்ப்புகளையும் குறி வச்சிருக்காங்க பிரீத்தி சிங். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸை போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.